என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களை, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபண்டாஸ்டிக்கா இருக்கீங்களா? இந்த வரக்கூடிய 2026 பொங்கல் பரிசு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிற அடிப்படையில நம்ம உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள்ட்ட இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறாங்க. அவரு வந்து இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னாக்கா 18/12/2025 இந்த செய்தியை தெரிவிச்சிருக்கிறாங்க. 18ஆம் தேதியில வந்து முக்கியமா தமிழ்நாடு மக்களுக்கு வந்து இந்த செய்தி வந்து ஒரு உசுப்பேற்றக்கூடிய ஒரு செய்தியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ உங்க மனசுல எப்படி படுதுங்கிறத என் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. குறிப்பா வந்து முதலமைச்சர் சொன்ன ஒரு அமௌண்ட்டை வந்து உதயநிதி ஸ்டாலின் மாத்தி சொல்லியிருக்கிறாரு. அதே சமயம் தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் ஒண்ணு மாத்தி சொல்லியிருக்கிறாரு. நமக்கு என்னதான் பொங்கலுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு மாசான வீடியோவா தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொங்கல் 2026 எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமா தான் நான் நினைக்கிறேன். இது ஒரு மாசான பொங்கலா இருக்க போது, ஏன்னா தேர்தல் பக்கத்துல இருக்கு. அதுக்கு அந்த 3 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. ஏப்ரல் மாசம் லாஸ்ட் வீக்லயே நமக்கு தேர்தல் எலெக்ஷன் நடக்க போகுது. இப்போ வந்து மாசு காட்டக்கூடிய கட்சி எந்த கட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு பழைய ட்ரெண்டிங்லாம் வந்து நிறைய ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் வந்து புதுச்சேரியில இருக்கக்கூடிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் 750க்கான உணவுப் பொருட்களை அந்த நாட்டு அந்த ஊர் மக்களுக்கு வந்து 3/1/2026ல இருந்து விநியோகம் பண்ண போறதா செய்திகள் வந்திருக்குது. சோ தமிழ்நாட்டுல ஒண்ணும் இருக்காதா அப்படின்னு சொன்னாக்க தமிழ்நாட்டுல மாசா களைகட்ட போகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தமிழ்நாடு மக்களுக்கு வந்து தங்கம் தென்னரசு வந்து 4000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் வந்து 3000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு படி மேல போய் 5000 கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாரு. இது மாசு இல்லைங்க, இது காசு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்குது. சார், தமிழகம் முழுவதும் வந்து அடிக்க போகக்கூடிய லக்கி பிரைஸ்ன்னு சொல்லிட்டு போனோம்னாக்கா இது இந்த பொங்கல் பரிசு தான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது மட்டும் இல்லைங்க, பணம் மட்டும் கொடுக்க போறதா நீங்க நினைக்கிறீங்களா? அதுதான் இல்ல. பணத்தோட சேர்ந்து நம்ம வந்து 18 வகையான பொருட்களையும் ரேஷன் கடை மூலமா கொடுக்கறதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு நிக்க போறதா தமிழ்நாடு மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 40 லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை வந்து டிசம்பர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 95% வரவு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசான செய்தியை தெரியப்படுத்துறேன். ஒரு விஷயம் சொல்லிடுறேன், எங்க வீட்டுலயும் அன்னைக்கு 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்துடுச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தியை தான் சொல்லியிருக்கிறேன். யாருக்கெல்லாம் பொங்கல் பரிசு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கீங்களோ, உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வந்துடுச்சா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட்ஸ்ல கேளுங்க. தமிழ்நாடு அரசுக்கு நான் தமிழக செயலகத்துக்கு வந்து தலைமைச் செயலகத்துக்கு நான் இந்த வீடியோ வந்து நான் சென்ட் பண்றேன். அது மட்டும் இல்லாம அமைச்சர் பெருமக்களுக்கு சென்ட் பண்றேன். ஒரு 5-6 அமைச்சர்கள் வந்து நம்ம டிடி சேனலுடைய சப்ஸ்கிரைபரா இருக்கக்கூடிய ஒரே ஒரு சூழ்நிலையில வந்து தமிழகம் முழுவதுமே வந்து இந்த லக்கி பம்பர் வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்கணும், மகளிர் உரிமை தொகை கிடைக்கணும், இன்னும் சொல்ல நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கணும், பொங்கல் பரிசு எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கையா வைக்கிறோம். தமிழ்நாடு அரசு மக்களுக்கு தானே செய்யறாங்க, மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போட போறாங்க, இது என்னங்க மாற்று கருத்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் கேட்கிறாங்க. சோ மக்கள்ல வந்து நிறைய பேர் வந்து தமிழ்நாடு அரசுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறாங்கிறது மட்டும்தான் உண்மை. அதே அடிப்படையில வந்து 18 வகையான பரிசு பொருட்களோட சேர்ந்து மஞ்சள் கொத்தும் கிடைக்க போது, செங்கரும்பும் கிடைக்க போது, பட்டு புடவை கிடைக்க போது, வேட்டி கிடைக்க போது, அதோட சேர்த்து அந்த 5000 ரூபாய் பரிசு பொருளும் பரிசு தொகையும் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து நமக்கு இல்லை. அப்படிங்கிறதுனால தங்கம் தென்னரசு வந்து 4000 ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே உதயநிதி ஸ்டாலின் வந்து 3000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்துல உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து முதலமைச்சர் சொன்னதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி 5000 நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆழமான ஒரு கட்டத்துக்கு இறங்கிட்டாரு. அதே அடிப்படையில வந்து இன்னொரு 2 நாள் இல்லாட்டி ஒரு 3 நாள்ல நமக்கு செய்திகள் தெரிய வரும். தமிழ்நாடு அரசு டிவி மூலமா செய்திகள் மூலமா அறிவிக்க போறாங்க. டிடி சேனல் முந்திக்கிட்டு நம்ம உங்ககிட்ட இந்த விஷயத்தை சொல்லிட்டா 5000 பிளஸ் 18 வகையான பொருள், இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து, செங்கரும்பு, பட்டு வேட்டி, பட்டு புடவை, இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த வீடியோ வந்து நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றதுல மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நம்பர் 1 சொந்தங்களை ஆயிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நண்பர்களே, இது காசு இல்ல தம்பி, மாசு அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நன்றி.